ராமலிங்க சுவாமிகள் பாடல்கள் என்று பெரியார் வெளியிட்டிருக்கிறார். குன்றக்குடி அடிகளாரின் கட்டுரை இருக்கிறது. மகா சன்னிதானம் என்றுதான் பெரியார் கடைசி வரைக்கும் சொல்லுவார். அடிகளார் மேடையில் இருக்கிற போது மகா சன்னிதானம் என்பார். பெரியாருக்கு அதற்குள்ளே ஒரு நுண் அரசியல் உண்டு. நம்மால் ஒருத்தன் காவி கட்டிட்டு இருக்கிறான், தூக்கி நம்ம பிடிக்காம வேற யார் தூக்குவது? அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர் எல்லோரும் பெரியாரால் வளர்க்கப்பட்டவர்கள். ஆனால் நீங்கள் பேசும்போது நீங்கள் பார்த்திருக்கலாம், கலைஞரை எல்லாம் அவர் அவ்வளவு உயர்வாக சொல்லுவார். நம்முடைய பிள்ளைகளை நாம் மதிக்க வேண்டும் என்பதை முதலில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பெரியாரிடமிருந்து பல செய்திகளை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி எல்லா இடங்களிலும் எல்லா விதமான செயல்பாடுகளிலும் அவர் கவனமாக இருந்தார். அன்றைக்கு வந்த அந்த கட்டுரைகளில் வள்ளலாரை பற்றி சொல்லியிருக்கிற மற்ற செய்திகளில் நமக்கு ஒன்றும் மாறுபாடு இல்லை. ஆனால் அவரிடத்திலே இருந்து வேறுபட்டு ஆன்மீகத்திலிருந்து அடிகளாரின் கட்டுரை இருக்கிறது. அர்த்தமுள்ள இந்து மதம் எழுதிய கவிஞர் கண்ணதாசனின் கவிதை இருக்கிறது. உள்ளே புரட்சி கவிஞர் பாரதிதாசன் கவிதை இருக்கிறது. தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் எல்லோருக்கும் தெரியும். வீறு கவியரசன் முடியரசன் கவிதை இருக்கிறது. கருணானந்தம் அவர்களின் கவிதை இருக்கிறது. நான் அதையெல்லாம் சொல்லாமல் கண்ணதாசனை சொன்னதற்கு காரணம், கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதம் எழுதியவர். அவர் சொல்லுகிறார், பெரியார் ஊன்றி வரும் தடி சற்று நடுங்கக்கூடும், உள்ளத்தின் உரத்தினிலே நடுக்கமில்லை. பெரியார் ஊன்றி வருகிற போது தடி வேண்டுமானால் கொஞ்சம் நடுங்கலாம். ஊன்றி வரும் தடி சற்று நடுங்கக்கூடும், உள்ளத்தின் உரத்தினிலே நடுக்கமில்லை. வான்தவழும் வெண்மேக தாடி ஆடும். அவர் வருகிற போது அது ஒரு அழகு. பெரியாரினுடைய தோற்றம் இருக்கிறது. ஓ, வயதான பின்னும் இவ்வளவு அழகாக இருக்க முடியும் என்பதை மெய்ப்பித்தவரே பெரியார் தான். அந்த சிவப்பு உடம்பும் வெண்தாடியும் அந்த வான்தவழும் வெண்மேக தாடி ஆடும் வளமான சிந்தனைக்கோர் ஆட்டம் இல்லை. ஆண்டமிந்த பெரியார்க்கும் பெரியார் எங்கள் தன் எங்கள் ஐயாவை ஐயாவுக்கு இணை அவரே வேறு மற்றோர் இல்லை. இதெல்லாம் கண்ணதாசன் எழுதுனது. ஆக்காத நூல் இல்லை, ஆய்ந்து அறிந்து அழிக்காத கருத்தில்லை. அவர் எழுதாத கருத்து ஏதாவது உண்டா? ஆக்காத நூல் இல்லை, அவர் அழிக்காத கருத்தில்லை. தந்தை நெஞ்சில் என்றைக்கும் உருவாகாத தழைக்காத உவமை இல்லை, அவர் தாக்காத பழமை இல்லை. நீதியும் காக்காத உலகையும் பெரியார் காத்தார், கருணை மழை காலத்தை காத்து நிற்கும் என்று கண்ணதாசன் எழுதினார். எனவே பெரியாரை விட்டு விலகியவர்கள் கூட பெரியாரினுடைய கருத்துக்களை விட்டு விலக முடியவில்லை. இன்றைக்கு பலர் சிலையை உடைக்கிறார்கள், அவர்கள் சிலையின் மீது காவி சாயம் பூசுகிறார்கள். அவர்களுக்கு புரிந்திருக்கிறது, காவி சாயத்தின் மேலே பட்டால் அது அவமானம் என்று அவர்களுக்கு புரிந்திருக்கிறது. எனவேதான் காவி சாயம் பூசுகிறார்கள். பெரியார் சிலைகளில் வாழவில்லை, பெரியார் வெறும் திரைப்படங்களில் வாழவில்லை, பெரியார் மணிமண்டபங்களில் வாழவில்லை. பெரியார் தன் கருத்துகளால் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அவர் கருத்தை எத்தனை பேர் மாற்றி விடுவீர்கள்? அவர் கருத்துக்கு பதில் சொல்லுங்கள். அவர் கருத்துக்கு பதில் சொல்லாமல் அவர் பெயரை மாற்றி சொல்லுவதால், அவரை இழிவுபடுத்த முயற்சிப்பதால் ஒரு நாளும் அவர் கருத்தை நீங்கள் வென்றுவிட முடியாது. அது கவிஞர் கண்ணதாசன் வரைக்கும் போய் சேர்ந்திருக்கிறது என்பதற்காக சொன்னேன். சுருக்கமாக இரண்டு கட்டுரைகள். ஒன்று, பெரியார் மீது தொடர்ந்து சொல்லப்படுகிற குற்றச்சாட்டுகளுக்கு விடை தருகிற கட்டுரைகள். அதற்காக அதை தேர்ந்தெடுத்தேன். அதற்கான விடையை நாம் நூறு முறை சொல்லியிருக்கிறோம். நாம் சொல்லுவது பெரிதில்லை, அரசு போன்ற ஆய்வாளர்கள் சொல்லுவது கூட பெரிதில்லை. பொதுவாக இருக்கிறவர்கள், பெரியாரை சாராதவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இன்றைக்கும் இருக்கிற பட்டியலின பழங்குடி மக்களுக்கான ஆணையத்தில் உறுப்பினராக இருக்கிற நண்பர் பேராசிரியர் கோ ரகுபதி எழுதியிருக்கிற கட்டுரை. அந்த கட்டுரை மிக ஆழமானது. அதாவது பட்டியலின மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பெரியார் என்ன செய்தார், அது கேள்வி. பெரியார் இடத்துல ஒரு குணம் உண்டு. சாதி சங்கத்துக்கு போவார், போய் சாதி சங்கம் கூடாது என்று அங்கே பேசுவார். திருமண வீட்டுக்கு போவார், தாலியும் எடுத்து கொடுப்பார். தாலி கட்டுறதெல்லாம் முட்டாள்தனம் என்று பிறகு சொல்வார். எந்த இடத்திலையும் சீதாலட்சுமி ராமசாமி கல்லூரியிலே, திருச்சியிலே, அது ஒரு பார்ப்பனர் கல்லூரி, அங்கே பெரியாரை அழைத்திருக்கிறார்கள், போயிருக்கிறார். மேடையில் உட்கார்ந்திருக்கிற போது கடவுள் வாழ்த்து என்கிறார்கள். அவர் தடியை ஊன்றி கொண்டு எழுந்து நிற்கிறார். அந்த கல்லூரியின் தாளாளர், ஐயா நீங்க வேணா உட்கார்ந்து நிற்கிறார், நிற்கிறார். ஏனென்றால் தமிழ்தாய் வாழ்த்து பாடும்போது சிலர் உட்கார்ந்து இருந்தார்கள், அப்படி இல்லை. மேடை நாகரிகம் அறிந்தவர் பெரியார். நான் அவர்களை பத்தி ஒண்ணு சொல்லல, மேடை நாகரிகம் அறிந்தவர் பெரியார் சொன்னார், கடவுள் வாழ்த்து பாடப்படுகிறது, எல்லோரும் எழுந்து நிற்கும் போது நான் மட்டும் மேடையில் உட்கார்ந்திருப்பது நாகரிகம் இல்லை, எனவே எழுந்து நின்றேன். ஆனா இதெல்லாம் முட்டாள்தனங்கன்னு பேசுறாரு. அதற்கு பெரிய அங்கேயே என்ன பேசுறாருன்னா, கடவுள் வாழ்த்து ஒரு முட்டாள்தனம் இல்லைங்களா, அந்த கரஸ்பாண்டன்ட்டுக்கு இவர் நிக்காமே இருந்து தொலைச்சிருக்கலாமே தோணுச்சு. எனவே எங்கும் போய் அங்கேயே அந்த இடத்துக்கு எதிராக பேசுவார். ஆதி திராவிடர்களின் கூட்டத்துக்கு போய் சங்கங்களுக்கு போய் பேசும்போது சொன்னார், பேர ஆதி திராவிடர்னு மாத்திட்டா போதுங்களா, உங்களுக்கு இந்த சமத்துவம் சமூகத்துல வந்துருமா? பெயர்ல என்னங்க இருக்குது? பள்ளர்னு சொல்லக்கூடாது, தேவேந்திர குல வேளாளர்னு சொல்றேன்னு மோடி சொல்லிட்டார், முடிஞ்சு போச்சுங்களா? சமூகத்துல சமத்துவம் வந்து விட்டு அவருக்கு ஓட்டு வருமே தவிர சமூகத்துல சமத்துவம் வந்து விடுமா? சக்கிலியர் வரலாறு என்கிற நூலை இந்த மண்ணில் நான் தான் வெளியிட்டேன். ஏன் நான் சக்கிலியன் சொல்லாம அருந்ததி என்று சொன்ன உடனே எல்லோருக்கும் ஒரு நாளைக்கே ஒரு சமத்துவம் வந்து விடுமா? பெயர்ல என்ன இருக்கிறது? நான் பட்டியலின மக்களுக்கு மட்டும் சொல்லவில்லை. பெரியார் சொன்னார், ஆசாரிகள் விஸ்வகர்மான்னு சொல்லிக்கிறேன், நீ எப்படி சொன்னா என்ன? பெயரை மாற்றினால் உன் சமூக நிலை மாறாது என்று அந்த இடத்திலேயே போய் பேசியவர். அவர் நடத்திய அந்த ஏடுகள் எப்படி பட்டியலின மக்களுக்கு உதவின என்பதை ரகுபதியின் கட்டுரை சொல்லுகிறது. மூன்று செய்திகள் முக்கியமான செய்திகள். ஒன்று, ஆதி திராவிட சங்கங்களே பத்திரிகை நடத்தும் போது பெரியார் தனியாக எதற்காக பத்திரிகை நடத்த வேண்டும்? தான் நடத்திய பத்திரிகையில் சாதிக்கு எதிராக அவர் எழுதினார் என்பது உண்மைதான். ஆனால் தீண்டாமைக்கு எதிராக அந்த ஆதி திராவிட சங்கங்கள் நடத்துகிற பத்திரிகைகளே சொல்கிறவே உண்மை. ஆனால் அந்த பத்திரிகைகள் அந்த மக்களுக்குள் மட்டும் இருந்தன. பெரியார் நடத்திய பத்திரிகை பொதுவாக எவன் ஒடுக்குமுறை எண்ணம் உடையவனாக இருக்கிறானோ அவனிடத்திலேயே போய் அந்த எண்ணத்தை தகர்த்த ஒன்றாக இருந்தது. அதுதான் முக்கியமானது. எங்கே எந்த இடத்துல போய் அந்தந்த இடத்தில் போய் ஆசிரியர்கள் சங்கத்துல போய் ஆசிரியர்களுக்கு எதிராகத்தான் பேசினார். நீங்க சங்கம் வச்சுக்கிட்டு இருக்கிறத விட பிள்ளைக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுல வேலை, அறிவை ஊட்டுவது உனக்கு வேலைன்னு சொன்னார். எனவே ஆதி திராவிட மக்களிடம் மட்டுமல்லாமல் அனைவரிடமும் அந்த கருத்துகள் போய் சேருவதற்கு குடியரசு உதவிச்சு. ஒன்று, ஏழில் தமிழறிஞர்கள் நடத்தினார்கள், பெரியார் சேர்ந்து கொண்டார். அறுபத்தி ஐந்தில் மாணவர்கள் நடத்தினார்கள், திமுக சேர்ந்து கொண்டது. அதற்கு பின்னால் யார் இருந்தார்கள்? அறுபத்தி ஐந்திலே இறந்து போன அத்தனை பேரும் திமுகவை ஆதரித்த இளைஞர் என்பதையெல்லாம் மறைத்துவிட்டு பேசுகிற அவர்கள் எழுத்து சீர்திருத்தத்துக்கும் புதிதாக ஒன்று சொல்லுகிறார்கள். எழுத்து சீர்திருத்தத்தை அறிமுகப்படுத்தியவர் பெரியார் இல்லை, குத்தூசி குருசாமியார். வைத்துக் கொள்ளலாம். குத்தூசி குருசாமியார் எங்கே இருந்தார்? ஆர் எஸ் எஸ் உறுப்பினராக இருந்தாரா? குத்தூசி குருசாமியார் வேறு ஏதாவது கட்சியில் இருந்தாரா? பெரியார் மிக நாணயமாக எழுதியிருக்கிறார். இதை குத்தூசியார் அறிமுகப்படுத்திய போது என்று எல்லாவற்றையும் பெரியாரிடமிருந்து படித்துவிட்டு ஏதோ கண்டுபிடித்து விட்ட துப்பறியும் புலிகள் போல பேசுகிறீர்களே, எதையும் பெரியார் மறைத்ததில்லை. பெரியார் கன்னடம் எப்போது கண்டுபிடித்தீர்கள்? அவர்தான் சொன்னார், நான் கன்னடத்து பலிஜா நாயுடு என்று சொன்னார். நீயா கண்டுபிடித்தாய்? எந்த ஒன்றையும் எப்போதும் மறைக்காத ஒரு குணம் பெரியாரிடத்திலே உண்டு. எதையும் மறைத்து வாக்குகள் வாங்குவதோ அடுத்து இந்த தேசத்துக்கு அதிபராவதோ அவருக்கு எப்போதும் அதற்கான நோக்கம் இல்லை. சில பேர் இப்போ அப்படி சொல்லிட்டு திரியிறாங்க, நான் அதிபரான உடனே கொஞ்சம் பைத்தியம் முத்திடுச்சுன்னு அர்த்தம், கொஞ்சம் கொஞ்சமா வந்து முத்தி போச்சு. ஆகையினால நண்பர்களே, பெரியார் என்றைக்கும் எதையும் மறைத்ததில்லை. அவர் மீது சொல்லப்படுகிற இன்னொரு குற்றச்சாட்டு, அவர் கலை இலக்கியங்களின் மீது ரசனையே இல்லாதவர். கலை இலக்கியங்களை அண்ணா படைத்திருக்கிறார், கலைஞர் படைத்திருக்கிறார், கண்ணதாசன் எழுதியிருக்கிறார், எம் ஆர் ராதா நடித்திருக்கிறார், எம்ஜிஆர் நடித்திருக்கிறார். ஆனால் பெரியாருக்கு எந்த கலை ரசனையும் இல்லை. நீங்கள் சொல்லுகிறீர்கள் இல்லையா ஒரு பட்டியல் கலை இலக்கியத்தை படைத்தவர்கள் என்று, அவர்களையெல்லாம் படைத்தவரே பெரியார் தான். அண்ணாவை சொல்ல சொல்லுங்கள், கலைஞரை சொல்ல சொல்லுங்கள், எம் ஆர் ராதாவை சொல்ல சொல்லுங்கள். அவர்களுக்கு உந்துதலாக இருந்தவர் பெரியார். இரணியன் அல்லது இணையற்ற வீரன் என்கிற நாடகத்தை பார்த்து ஐயா அப்படியே மகிழ்ச்சி அடைகிறார். பேசும்போது சொல்லுகிறார், இந்த நாடகத்துல அம்பலூர் என்று வாணியம்பாடிக்கு அருகிலே இருக்கிற ஊரில் அந்த நாடகம் நடக்கிறது. அர்ஜுனன் என்று ஒரு நடிகர் நடித்திருக்கிறார். அந்த அர்ஜுனனினுடைய பேரன் தான் இப்போது என்னுடைய மிக நெருக்கமான நண்பர். எனவே அந்த வீட்டுக்கே போய் அர்ஜுனன் எழுதிய நாட்குறிப்பை எல்லாம் நான் படித்தேன். அப்போது அவருடைய துணைவியார் தொண்ணூத்தி ஐந்து வயது உயிரோடு இருந்தார்கள். அவரிடத்திலே ஒரு நேர்காணலும் எடுத்தேன். எனவே அந்த பெரியார் சொல்லுகிறார், இந்த அர்ஜுனன் நடிப்பை பார்க்கிற போது எனக்கும் நடிக்கலாமான்னு ஆசை வருது, தாடியை எடுக்க வேண்டியிருக்குமேன்னு யோசிக்கிறேன். அதை வேடிக்கையாக சொன்னாரே தவிர அவர் சொன்னதெல்லாம் ஒன்றுதான். நாடகங்கள் கூடாது என்று சொல்லவில்லை. நாடகமோ இலக்கியமோ புராண குப்பைகளை, பொய்களை, மூட நம்பிக்கைகளை மக்களிடம் பரப்புவதாக இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். அறிவார்ந்த ஒன்றை நீங்கள் கொண்டு போனால் பெரியாரை விட உங்களை ஆதரிப்பதற்கு வேறு யாரும் இல்லை. அறிவார்ந்த ஒன்றை நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். எனவேதான் அந்த இரணியன் என்கிற நாடகத்தை, இரணியன் அல்லது இணையற்ற வீரன் என்கிற நாடகத்தை தொடங்கினார். அந்த நாடகத்தை தடை செய்து விட்டார்கள். எம் ஆர் ராதா அவர்களின் நாடகத்துக்கு அவர் பலமுறை தலைமையேற்றே பேசியிருக்கிறார். ஒரு முறை அந்த நாடகத்தை பார்த்து மகிழ்ந்து அண்ணாவை கூப்பிட்டு பெரியார் கேட்கிறார். அப்போது ராதாவோடு நெருக்கம் இல்லை. நல்லா இருக்கு இந்த நாடகம், எவ்வளவு வாங்குறார் அவர் என்று கேட்கிறார். எனக்கு அந்த தொகை சரியாக நினைவில்லை, நாம் இப்படி வைத்துக் கொள்ளலாம். அந்த காலகட்டத்தில் ஒரு நாடகத்திற்கு எம் ஆர் ராதா ஐநூறு ரூபாய் என்று வைத்துக் கொள்ளுங்கள் வாங்குகிறார் கட்டணம். அண்ணா அவருடைய நாடகத்தை நடத்த வேண்டும் என்கிற ஆர்வத்தில் ஐநூறு ரூபான்னா ஐயா கொடுக்க மாட்டார், ஐநூறு ரூபான்னா ஐயா ஒத்துக்க மாட்டாரு, நாடகம் நடத்தணுமே, குறைத்து சொல்லிவிட்டு மீத பணத்தை தான் போட்டுக் கொள்ளலாம் என்று அண்ணா கருதி வெறும் ஐம்பது ரூபாய் தாங்க ஐயா. பெரியாருக்கு மகிழ்ச்சி. ஆனால் அந்த மகிழ்ச்சிக்கு பின்னால் இன்னொரு ஆபத்து இருப்பதை அண்ணா உணரவில்லை. அந்த மகிழ்ச்சிக்கு பிறகு ஐயா சொன்னார், ஐம்பது ரூபாய் தானுங்களா, அப்போ ஒரு பத்து நாடகத்தை புக் பண்ணுங்க. அண்ணா செத்தே போயிட்டார். ஒரு நாடகத்துக்கு நானூத்தி ஐம்பது ரூபான்னா பத்து நாடகத்துக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எங்க போகுது? மறுபடியும் ஐயாட்ட மாத்தியும் சொல்ல முடியாது, மாத்தியும் சொல்ல முடியாது. நாங்க டெல்லிக்கு போயிருந்த போது ஒரு முறை நான், நம்முடைய இன்றைய முதலமைச்சர் அவர்கள், திருமாவளவன், சுப்புலட்சுமி அக்கா எல்லாரும் அங்க போயிருந்தோம், அதாவது ஈழத்தமிழர்களுக்காக. அப்போது தில்லியில இருக்கிற அந்த பெரியார் இடத்தில் திடலில் ஆசிரியர் எங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு விருந்து கொடுத்தார். விருந்து கொடுக்கிற போது ஒரு செய்தியை அவர் சொன்னார். பெரியார் எப்படி இருப்பார் சிக்கனமாக என்பதற்கு சொன்னார். பெரியார் திடல்ல சென்னையில ஒரு பெரிய அச்சு இயந்திரம் வாங்கி அதை தலைவர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கிற போது திறந்து வைக்கிறார். திறந்து வைக்கிற போது அன்றைக்கு முதலமைச்சர் வருகிறார், அமைச்சர்கள்லாம் வருகிறார்கள். எனவே ஐயாவை கேட்காம கொஞ்சம் இனிப்பு காரம் அவ்வளவுதான், வேற ஒன்றும் பெருசா இல்லை.
எல்லாம் முடிஞ்ச உடனே ஆசிரியரை கூப்பிட்டு, ஐயா ஏப்பா வீரமணி, இவ்வளவு இனிப்பு காரமெல்லாம் செலவு பண்ணியிருக்கீங்களே, எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னு கேட்ட உடனே பயந்து போய், இல்லைங்கய்யா ஒரு திருமணம் நடந்தது, அதுல மிச்சம் இருந்தது வச்சோம், வேற ஒண்ணும் இல்லைன்ட்டார். அப்படிங்களா, அப்ப சரின்ட்டார். இதை ஆசிரியர் சொன்ன உடனே தளபதி ஒரு கேள்வி கேட்டார், எல்லாம் சரிதாங்க, அது ஏன் இப்ப சொல்றீங்கன்னு கேட்டார். ஆசிரியர் சொன்னார், இது நேற்று கல்யாணத்துல வச்சது இல்லைங்க, இது புதுசா வாங்கினது. ஏன்னா இவருக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, அதை ஏன் இப்ப சொல்றீங்க, ஒரு கால் இதுவும் இல்லைங்க. எதற்காக என்றால், பெரியார் சிக்கனமானவர் என்பதுதான் தெரியும், ஆனால் கல்விக்கும் மக்களுக்கும் அள்ளி கொடுத்தவர் என்பதை யாரும் அறிய மாட்டார்கள். திருச்சியில இருக்கிற கல்லூரி யாருடைய கொடையால் வளர்ந்த கல்லூரி அது? அவர் பேருக்காகவா பெரியார்? நீ பேர் வச்சா என்ன வைக்காட்டி என்ன, பெயரை பற்றி என்றைக்கு அவர் கவலைப்பட்டார்? அது மட்டுமல்ல, அங்க இருக்கிற குழந்தைகள் மருந்தகம் பெரியாரால் உருவாக்கப்பட்டது. அந்த குழந்தைகளுக்காக.